ஜும்மாவில் நாங்கள் நினைவுபடுத்திய அந்த ஹதீஸ், ஏழு சாரார்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையில் நிழல் வழங்குகிறான். சகோதரர்களே, எப்படியான நேரம், அதைத்தான் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சூரியன் ஒரு மைல் தூரத்தில் வைக்கப்படும் நேரம். சும்மா ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் டைம் எடுத்து இருந்து அப்படி ஒரு காட்சி இப்போ நடக்கிற மாதிரி சும்மா யோசிச்சு பாருங்க. சூரியன் ஒரு மைல் தூரத்தில் இருந்து நாங்கள் கீழே இருந்தால் என்ன நடக்கும்? அதான் நபி அவங்க சொல்கிறாங்க, வியர்வையில் மக்கள் மூழ்கி இருப்பார்கள், ஒவ்வொருவருடைய பாவத்துக்கு ஏற்ப. சிலர்களுக்கு கணுக்கால் வரைக்கும், சிலர்களுக்கு முழங்கால் வரைக்கும், சிலர்களுக்கு இடுப்பு வரைக்கும், சிலர்களை அப்படியே மூழ்கடித்து விடும் என்று சொன்னாங்க. அப்போ ஏழு பேரை நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அந்த ஏழு பேரும் யாரு? விஐபிஸ். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ அந்த ஏழு பேரில் ஒரு ஆளாக இப்போவே நாங்கள் எங்களை தயாரித்து கொண்டாதான் சரி. முதலாவது இந்த ஏழையும் தெரிந்த ஒருவர் கையொசுங்க பார்ப்போம். ஏழு பேரையும் எனக்கு தெரியும் யாருன்னு சொல்லி. ஏழு பேரையும் இப்போ சிலர்கள் மூணு பாடமாக்கி வச்சுப்பாங்க, சிலர்கள் ரெண்டு பாடமாக்கி வச்சுப்பாங்க. சில மஜ்லிஸ்களில் கேள்வி கேட்டால் எல்லாரும் சேர்ந்து பதில் சொல்கிறது, அப்போ தான் எல்லாரோட பதிலும் சேர்த்து முழுமையாகும். இல்லை, ஏழையும் தெரிந்தவராக நாம் இருக்க வேண்டும். சரி, யாராவது ஒரு சகோதரர் ஏழு பேரையும் சொல்ல தெரிந்தவர் இருக்கிறீங்களா? இன்ஷா அல்லாஹ் அசீமோல ஏதாவது கிஃப்ட் ஒன்று தருவார். ஏழு பேரையும் சொல்ல தெரிந்தவர் கண்டிப்பாக இருப்பாங்க. சிலர்களுக்கு வெக்கமாக இருக்கும், வெக்கப்படுவாங்க. எல்லாரும் ஆம்பளை தான், யாரும் லேடிஸிலே எல்லாரும் ஆம்பளை தான் இருக்கிறாங்க. சரியா? இல்லாட்டி சமயத்தில் இப்படியும் இருக்கும். அந்த இப்னு உமர்லாம் கூட ஹதீஸ் கொண்டு வருதே, நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மரம் இருக்கிறது, அது மூமீன்களுக்கு, முஸ்லீம்கள் மூமீன்களுக்கு நான் மூமீனுக்கு உதாரணம். அதனுடைய இலைகள் என்ன செய்ய மாட்டாது, விழமாட்டாது. இதை சொல்லவும் சஹாபாக்கள் காட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க, யோசிக்க ஆரம்பித்தாங்க. யாருமே என்ன செய்யலை, பதில் சொல்லலை. அப்போ இப்னு உமர்லாம் அவங்க சொல்கிறாங்க, புறவு நான் ஏண்ட மனசுக்கு வந்துச்சு அது ஈச்சப்பழ மரம்னு சொல்லி, ஈச்ச மரம்னு வந்துச்சு. இருந்தாலும் சபையில் பெரிய உலமாக்கள்லாம் இருக்கிறாங்க, ரீமியா ஜீகிறாரு, இந்த அஸ்லமா ஜீகிறாரு, இப்படி இப்படி பெரிய ஆக்கள்லாம் வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி பதில் சொல்கிறேன்னு என்ன சிலர்கள் யோசிக்கலாம். சகோதரர்களே, கண்டிப்பாக நாம் தெரிந்து வைக்க வேண்டிய ஒரு ஹதீஸ். ஏழு சாரா நபி சொல்கிறாங்க, முதலாவது ஆள் யாரு? இமாமுன் ஆதில். சரியா? நேர்மையான ஒரு அரசன். சில உலமாக்களுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், இது அரசரை மட்டும் குறிக்காது, யாரெல்லாம் தலைமை பொசிஷனில் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் குறிக்கும். யாரெல்லாம் தலைமை பொசிஷனில் இருக்கிறாங்களோ, ஒரு ஊருடைய தலைவராக இருக்கலாம், இல்லைங்கச்சா, ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கலாம், இப்படி எல்லாரையுமே இது என்ன செய்யும். சரி, ஆனால் கண்டிஷன் என்ன? நேர்மையோடு இருக்கணும். நேர்மையான அரசன் சொன்னாங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்க போகிறது இல்லை, எல்லாரும் அரசராக போகிறது இல்லை. சரி, ரெண்டாவது சொல்கிறாங்க யார? ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா.
அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் தன் வாலிபத்தை கழித்தவர். இப்ப வயசுக்கு போனவங்க யோசிக்கலாம், இது எப்படி தாடியெல்லாம் பழுத்துட்டே இப்ப எப்படி பொடியனா வருது ஏன்னா இப்ப இது நமக்கு இந்த வாய்ப்பு இல்லை, ஹலாஸ், இதுவும் மிஸ் ஆயிட்டு. அடுத்து மூணாவது என்ன சொன்னாங்க? வரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், பள்ளிவாசலோடு தொடர்பு பற்ற மனிதன், உள்ளம் தொடர்பா இருக்கும். அப்ப அடிக்கடி பள்ளிக்கு போறது வாரது அவருடைய இது ஏழுமா ஏழாதான் எங்களுக்கு எல்லாருக்கும் ஏழுமான அமல். இன்னும் ஒண்ணு என்ன சொல்றாங்க? அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண்மணி தன்னை தவறான வழிக்கு அழைத்தும் என்ன நான் அல்லாவை பயப்படுகிறேன் என்று சொன்ன மனிதர். இது எல்லாத்துக்கும் சாத்தியமாகுமா? ஒரு பொம்பளையை செட் பண்ண இயலுமா? நீ என்னைய கூப்பிடு நான் ஏலான்னு சொல்றேன் இந்த பாக்கியத்தை கிடைக்கிறதுக்காக வேண்டி. இல்லை, இது செட் பண்ணி நடக்கிறது இல்லை. இது தற்செயலா நடந்தால் தற்செயலா நடந்தால் அவர் தவிர்த்து கொண்டார் என்று சொன்ன இந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கும். நாலு பேரை சொல்லிட்டோம். அஞ்சாவது யாரு சொல்றாங்க? ஆ தன் வழக்கரத்தினால் கொடுத்த தர்மத்தை இடக்கரம் தெரியாத அளவுக்கு மறைத்து செய்தவர். சோதரர்களே, இதுவும் எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு அமல், எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு அமல். மாஷா அல்லாஹ், தர்மம் என்று சொல்ற நேரத்தில் நினைச்சிட்டு வாரம் ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் கொடுத்தா தான் இல்லை. நபி அவங்க எப்படி சொல்றாங்க? இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரான்றாங்க. ஒரு பேரீச்ச துண்டை நீங்கள் தர்மம் செய்தால் செய்தாவது நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அப்ப தர்மம் சின்னதா இருந்தாலும் நரகத்திலிருந்து உங்களை காக்கிற ஆற்றல் கொண்டது. சகோதரர், இன்னைக்கு யாராவது பேரீச்ச துண்டை தர்மமா கொடுப்போமா? நாங்க நோன்பு திறக்கிறதுக்கு மக்களை கூப்பிட்டு ஈச்சப்பழத்தையும் தண்ணியையும் மட்டும் வச்சு நோன்பு திறக்க வச்சா இவர் போற நேரம் துவா செய்வாரா பதுவா செய்வாரா? சொல்லுங்க பாப்பா, என்ன செஞ்சுட்டு போவாரு? பாருங்க, நோன்பு திறக்க கூப்பிட்டு ஈச்சப்பழத்தையும் தண்ணியும் வச்சுக்கிறான். என்னடா கஞ்சி இல்லையா, பெட்டிஸ் இல்லையா, கட்டிஸ் கட்லிஸ் இல்லையா என்ன? அப்ப துவா செஞ்சுட்டு போகாம மறுவா பதுவா தான். நாங்கள் யாரும் அப்படி செய்யறது இல்லை. எனவே யாரும் ஈச்சப்பழ துண்டோண்ட என்ன செய்யறது இல்லை, தர்மம் கொடுக்கறது இல்லை. ஆனாலும் நபி அவங்க எதுக்கு இதை சொல்றாங்க? சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல செய்யுங்கன்றாங்க. சின்னதா இருந்தாலும் இப்போ எங்களுக்கு கேளும், ரோட்ல மாஷா அல்லாஹ் நிறைய லேபர்ஸ் ரோட்ல வேலை செஞ்சுக்கிறாங்க. ஒரு ஒன் ரியால்ட ஜூஸை வாங்கி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லையா? இல்லாட்டி ஒரு ஆஃப் ரியால்ட சின்ன ஜூஸ் கூட இருக்குது, எடுத்து கொடுத்தா அந்த மனுஷன் சந்தோஷம் அடைய மாட்டானா? சகோதரர்களே, பார்க்காதீங்க, இது எவ்வளோ ஒன்று சைஸை பார்க்காதீங்க. அல்லாஹ் சைஸை பார்க்கறது இல்லை, அல்லாஹ் அவங்களோட தியாகத்தை தான் பார்க்கிறான். எனவே நீங்கள் செய்யும் அமலை பார்க்கிறான். அப்ப சிறியதா இருந்தாலும் பரவாயில்ல, நாளாந்தம் தர்மம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தால் நாளை கியாமத்து நாளில் இந்த பெரிய அந்தஸ்து என்ன செஞ்சிடலாம், நாம் அடைந்து விடலாம். எத்தனை பேர் சொன்னோம் இது வரைக்கும்? அஞ்சு. ஆ, இன்னும் ஒருவர், ஆறாவது ஆள் யாரு? ஆ ஆ தனிமையில் இருந்து அல்லாவை நினைத்து கண்ணீர் வடித்த மனிதன். இதுவும் எல்லாருக்கும் ஏழுமா இல்லையா? இப்ப நீங்க யோசிக்கணும், தனி எங்க இருக்கிறது? ஆஃபீஸில் போனாலும் ஆக்களிக்கிறாங்க, வீட்டில் இருந்தால் அட்லீஸ்ட் பொண்டாட்டியாவது இருப்பாவே, விளங்கிச்சா? சகோதரர்களே, வாகனத்தில் நாங்கள் இருக்கிறதும் தனிமை தான்.
வாகனத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் தனிமையில் தான் இருக்கிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நியமத்துக்கள், அல்லாவை நினைப்பது என்பது சகோதரர்களே அல்லாஹ்வுடைய நியமத்தை நினைக்கிறதுனுடைய அர்த்தம் தான் அது. என்று அல்லாவை நாங்கள் யாரும் நினைக்கிறதுக்கு நாங்கள் அல்லாவை யாரும் பார்க்கல, அப்படியா இல்லையா? அப்ப அல்லாவை நினையுங்கள் என்றால் குர்ஆன் பல இடங்களில் சொல்கின்றது, வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினையுங்கள். யா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களே, உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். உண்மையில் சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு இடத்துல அமர்ந்து அல்லாஹ் எனக்கு செஞ்சிருக்கக்கூடிய நியமத்துக்கள் என்ன என்றதை நினைத்து பார்த்தால் உண்மையில் சகோதரர்களே ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியத்தை அடைவோம் நாங்கள். உலகத்தில் எவ்வளவு குறையுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். கண் இல்லாம, கை இல்லாம, கால் இல்லாம, செவிடு, குருடு, அது இது என்று சொல்லி எத்தனை ஜாய் நோய். சகோதரர்களே, அது ஒன்றும் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதியா மூச்செடுக்கிறோம், நிம்மதியா சாப்பிட்றோம், நிம்மதியா டாய்லெட்டுக்கு போகிறோம், நிம்மதியா படுக்கிறோம். இதை விட பெரிய நியமத்து வேற என்ன இருக்க முடியும்? இது இல்லாம போனா விளங்கும். எனவே அல்லாஹ் எனக்கு தந்த நியமத்தை நினைச்சி நான் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் சகோதரர்களே, இந்த அல்ஹம்துலில்லா வெயிட்டான அல்ஹம்துலில்லா இருக்கும். இப்ப தொழுது முடிஞ்சு திக்ர் செய்ய சொல்லி சொல்லியிருக்கதானே, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். மக்களை பாருங்க, ஏதாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் உணர்வோட அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்லப்படுது இல்ல அல்ஹம்துலில்லாஹ் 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 சும்மா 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 என்ன செய்யுது, சும்மா சொல்லப்பட்டதுக்காக இல்லை, நினைத்து சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அருளை நினைத்து சொன்னால் அது எவ்வளவு விசேஷமானதாக இருக்கு, யோசிச்சு பாருங்க. சரி, இந்த அமலும் எல்லாருக்கும் செய்ய இயலுமான அமல். ஆறு சொல்லிட்டோம், ஏழாவது அது சொன்னோமே நாங்க, இல்லாட்டி ஏழையும் சொல்லிட்டோமா? ஆ, அல்லாவுக்காக வேண்டி சந்தித்து பிரியக்கூடிய ரெண்டு மனிதர்கள். சகோதரர்களே, இப்போ இந்த மாதிரியான தீனுடைய அவைகளுக்கு நாம் வருகிறோம், பிரிந்து போகிறோம், இதுவெல்லாம் அல்லாவுக்காக நாம் நடை நடாத்தக்கூடிய சந்திப்புகள் தான். எனவே இப்படியான சந்திப்புகளில் நாம் சந்தித்து பிரிவது என்பதும் கூட நாளை மறுமையில் இந்த வாக்கியத்தை எங்களுக்கு தரும். முஸ்லிம்ல வரக்கூடிய இன்னும் ஒரு அடிஷனலா செய்தி ஒன்று சொன்னோம் நாங்கள். அது என்னது? அது அந்த மனிதனுக்கும் அல்லாஹ் மறுமையில் நிழல் வழங்குகிறான். யார் அந்த மனிதன்? யார் அந்த மனிதர்? கடைசியாக ஜும்மாட கடைசியில் சொல்லப்பட்டது. யார் அந்த மனிதர்? உபாதித்து முன் சாமி தரதையெல்லாம் அவங்க ஒரு ஹதீஸ் சொல்றாங்க சகோதரர்களே, முஸ்லீம்ல பதிவாக இருக்குது. அவங்க அபூ யுஸ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை சந்திக்கிறாங்களாம். அப்ப சந்திக்க அவரு கொஞ்சம் மனசுல மோத்துல பார்த்தா கொஞ்சம் கோவத்தோடமா இருக்கிறாராம். அப்ப ஏன் கோவத்தோட இருக்கிறீங்கன்னு கேட்க அவர் சொல்றாராம், பாருங்க, இன்னார் எனக்கு கடன் தரணும், நான் கடனை கேட்கறதுக்கு வேண்டி போனேன், அந்த மனுஷன் ஒளிஞ்சிட்டாரு, அந்த மனுஷன் என்ன ஒளிஞ்சிட்டாரு. மவன் வந்தாராம், மவன்கிட்ட கேட்டாராம், எங்க வாப்பான்னு சொல்லி. வாப்பா கட்டில் கடியில பூந்திக்காருன்றான். வாப்பா உம்மோட கட்டில ஒளிஞ்சிருக்காரு. அப்ப இவர் போய், யா ஃபுலான் வெளியே வா, நீ எங்க இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியும், வெளியே வாண்டாராம். வெளியே வந்தாராம். ஏன் ஒளிஞ்சேன்னு கேட்டாராம்.
அப்ப யா சாஹிப ரசூலில்லா, ரசூலுல்லாவின் தோழரே என்று கூப்பிட்டு சொல்றாராம், எனக்கு இந்த கடனை தந்து கொள்றதுக்கு வசதி இல்லை, நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன், உங்களை சந்திச்சா ஏதாவது பொய் சொல்ற வேலை வருமோ என்று பயந்தேன், உங்களுக்கு வாக்கு தந்து போட்டு அதை மாறு செஞ்சிருவேனோ என்று பயந்தேன், அதனால தான் நான் ஒளிஞ்சேன் என்று சொல்லி சொன்னாராம். அப்ப அல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக அதுக்குத்தான் ஒளிஞ்சாயான்னு கேட்டாங்களாம். அல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக அதற்குத்தான் ஒளிந்தாயா என்று கேட்டாங்களாம். ஆம், அதற்குத்தான் ஒளிந்தேன். உடனே மவனை கூப்பிட்டு அந்த புக்கை கொண்டாந்து கூப்பிட்டு சொன்னாராம், ஓகே நான் இந்த இதை வந்து நான் வெட்டிடுறேன், உனக்கு வசதி வந்தாத்தா இல்லாட்டி விட்டு போடுன்னாங்களா. உனக்கு வசதி வந்தாத்தா இல்லாட்டி விட்டு போடு. சகோதரர்களை, உபாது சாமிகள் அவங்க சொல்றாங்க, அல்லாவின் தூதர் சொல்ல நான் கேட்டேன், நபி அவர்கள் சொல்ல நான் செவி சாய்த்தேன். நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் கடனை பெற்று திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகிறாரோ அவருக்கு அவகாசம் அளித்தால் அல்லது அவருடைய கடனில் ஏதாவது ஒரு துண்டை விட்டு கொடுத்தால் அவல்லஹுல்லாஹு ஃபீ ظில்லி, நாளை மறுமையில் அல்லாஹ் அவனுடைய விசேட நிழலை அந்த மனிதனுக்கு வழங்குவான் என்று சொன்னார்கள். அப்ப இவர் செஞ்ச இந்த செயல் அந்த வாக்கியத்துக்குரியது என்றதை நினைவூட்டினார்கள். எனவே சகோதரர்களே, இப்படியான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எங்களுக்கும் ஏற்படலாம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாம பயன்படுத்தி எங்களால் முடிந்தால் இந்த நன்மையான காரியங்களை செய்து கொள்வது. சகோதரர்களே, மறுமையில் நாம் அல்லாஹ்வை சந்திக்கும் போது நிச்சயமாக எல்லோரும் நன்மைகளை சுமந்தவர்களாக சந்தித்தால்தான் எமக்கு வாய்ப்பு கிடைக்கும். சும்மா இருந்து போட்டு அல்லாஹ் கிட்ட போய் ஏதோ அல்லாஹ் ரஹமத்தால அருளால எல்லாத்தையும் தந்து முடிச்சிடுவான்னு என்ன செய்யக்கூடாது. இந்த ஷைத்தானிய சிந்தனையெல்லாம் இல்லாமல் செய்யணும். பாருங்க, ஹதீஸ்ல எப்படி வருவது, அல்லாஹ் சொல்லுவானாம், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னமா ஹிய அமாலுக்கும், இது நீ செய்த அமல்கள் தான், உஹ்ஸிஹா லக்கும், உங்களுக்காக நான் இதை பதிவு செய்து வைத்திருக்கிறேன். ஃபமன் வஜத ஹைரன், யார் நல்லதை பெற்றுக்கொண்டாரோ ஃபல்யஹ்மதில்லா, அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்தட்டும். ஒமன் வஜத கைர தாலிக், யார் தீயதை பெற்றாரோ ஃபலா யலுமன்ன இல்லா நஃப்ஸா, அவன் தனக்குத்தானே என தன்னைத்தானே பழி சுமத்தி கொள்ளட்டும். சகோதரர்களே, அல்லாஹ் அடியானுடைய ஃபர்லை சோதிப்பானாம். ஃபர்லெல்லாம் கரெக்டா இருக்குதா என்று பார்ப்பானாம். ஃபர்துல குறை இருந்தால் மலக்குமார்கள்ட்ட என்ன கேட்டு என்ன கேள்வி கேட்பானாம்? ஃபஹல் மின் ததவ்வோ, என் அடியானுக்கு ஏதாவது சுன்னத்து இருக்குதான்னு கேட்பானாம். எப்ப ஃபர்துல குறையோ அப்ப குறைய நீக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன செய்ய போறது இல்ல, யாரையும் கூப்பிட போறது இல்ல, அவன்கிட்ட சுன்னத்தான அமல்கள் இருக்குதா என்று பாருங்கள் என்று கேட்பானாம். எனவே சகோதரர்களே, அமல்கள் தான் எமக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய போது மதிப்பளிக்க போகின்றது. எனவே அமல் யாது என்பதை தெரிய வேண்டும், அதை செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். சூரத்துல் கஹ்ஃப் வெள்ளிக்கிழமையில நாங்கள் ஓதுறோம் சகோதரர்களே, நூத்தி பத்தாவது ஆயத்து, அதுதான் சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி ஆயத்து. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? குல், நபியே சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். யூஹா இலைய, எனக்கு வஹி வருவது. எனக்கு உங்களுக்கு இடையில வித்தியாசம் தான், நானும் மனுஷன் தான், உங்களை போல தின்றேன், குடிக்கிறேன், படுக்கிறேன், எல்லாம் செய்யத்தான் செய்கிறேன். ஆனால் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் யூஹா இலை, எனக்கு வானத்தி செய்தி அறிவிக்கப்படுகின்றது. அந்த செய்தியினுடைய உள்ளடக்கம் என்ன?
அன்னமா இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், உங்கள் ரப்பு, உங்கள் கடவுள், உங்கள் இரட்சகன் ஒரே ஒருவன் தான். இதுதான் அந்த செய்தியினுடைய மையப்பொருள். அதுதான் சகோதரர்களை, இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்னத்துல முடிக்கிறான்னு பாருங்க. ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பி, யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ. கேள்வி என்ன? யார் அல்லாஹ்வை அல்லாஹ்வை சந்திக்க விருப்பம் இல்லாத ஒரு ஆள் கையோசுங்க பாப்போம். யாராவது அப்படி இருக்கிறோமா? எனக்கு அல்லாஹ்வை சந்திக்க விருப்பம் இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? இல்லை, எல்லாரும் ஆசைப்படக்கூடிய சகோதரர்களே, நாங்கள் எந்த அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோமோ, எந்த அல்லாஹ்வை நாங்கள் வணங்குகிறோமோ, எந்த அல்லாஹ்வினுடைய வாழ்க்கை வாக்குகளை நாம் ஏற்றிருக்கிறோமோ, அந்த அல்லாஹ்வை நாங்கள் சந்திக்க தான் போகிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஇன்ன அஜல் அல்லாஹ் இலஆத், அல்லாஹ்வின் சந்திப்பு நடைபெற்றே தீரும், அல்லாஹ்வை சந்தித்தே நீங்கள் தீர வேண்டும். சகோதரர்கள், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை சந்திக்கிற ஆசை இருந்தா என்ன செய்யணும் தெரியுமா? ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, நற்கருமத்தை செய்யட்டும், நல்லமல் செய்யுங்க. சும்மா வந்து என்னை சந்திக்க நினைக்காதீங்க, நல்லமல் செய்யுங்க. வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பி அஹதா, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணையாக்கி விடாதீர்கள். இந்த ரெண்டே வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வை சந்திக்கிற நேரம் சந்தோஷமான நேரமாக இருக்கும். எனவே அல்லாஹு தாலா என்னை உங்களையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.